Mahanadhi சீரியல்ல இனிய எபிசோட்ல நம்ம காவேரி போலீஸ் ஸ்டேஷனுக்கு வெளியில வந்து நின்னுகிட்டு இருக்கிறாங்க. அப்ப வேணும்னே இந்த raagini மகா கிட்ட வந்து வம்பிழுக்கிறாங்க. மகாவையும் நம்ம விஜயையும் பிரிச்சிருவேன் அப்படி இப்படின்னு சொல்லி வேணும்னே காவேரியை வெறுப்பேத்த காவேரிக்கு கோவம் வந்து நம்ம ராகினிய போட்டு பொல பொலன்னு பொளந்துடுறாங்க. ராகினிய அடிக்கிறத பார்த்துக்கிட்டு பசுபதிக்கு கோவம் வந்து தகராறு பண்றாரு. நம்ம பசுபதியும் நம்ம காவேரி விட்டு வைக்கல. பசுபதியும் பிடிச்சி அடி அடின்னு அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நான் உன் மேல போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன் பாரு அப்படி இப்படின்லாம் மிரட்ட ஆரம்பிக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம தாத்தா வந்துடுறாரு. அதுக்கப்புறம் அந்த இடத்துல சமாதானத்தை படுத்தி அதுக்கப்புறம் காவேரியை தனியா அழைச்சிக்கிட்டு போயிட்டு மறுபடியும் வக்கீலோட உள்ளார போயிட்டு ஏதோ பேச போறாங்க. இந்த பக்கம் ராகினியும் பசுபதியும் ஏதோ ஒண்ணு டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. எப்படியா இருந்தாலும் கடைசியில நம்ம கிட்ட தான் வந்து ஆகணும், நம்ம அமைதியா இருப்போம். இப்ப வாண்டடா நம்ம போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம்னா அப்புறம் நம்மளையும் என்கொயரிக்கு கூப்பிட்டு நம்மளும் மாட்டிக்குவோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க கரெக்டா தான் இருந்துகிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா, உள்ளார போயிட்டு வந்து இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, அன்பு சொல்றது பொய் அப்படின்னு நிரூபிச்சா வந்து பார்த்தீங்கன்னா, விஜயை இப்பவே நம்ம அழைச்சிக்கிட்டு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து வக்கீல் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் நம்ம கங்காவையும் குமரனையும் காமிக்கிறாங்க. அப்ப கங்கா இதை நினைச்சு ரொம்பவுமே கவலையில இருக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து கங்காவுக்கு வலி எடுத்துக்குது வயிறு. ஸோ என்ன ஆச்சுன்னு தெரியலையே அப்படின்னு எல்லாம் பதறி போயிடுறாங்க. ஸோ இங்க குமரனோட அம்மாவுக்கு பயங்கரமா கோபம் வருது. உங்களால தான் கங்காவுக்கு இந்த நிலைமை, அவளை நிம்மதியாவே விடுறது இல்ல இந்த பிரச்சனையில அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கோவப்படுறாங்க. கங்காவை வேற ஹாஸ்பிட்டல் அழைச்சிக்கிட்டு போயிருக்கிறாங்க. ஸோ அது வேற என்ன நடக்குது அப்படிங்கிறது தெரியவே இல்லை. இப்ப வக்கீல் வேற இப்ப வெளியில வந்து இப்படி சொல்லிட்டாரு இல்லையா, காவேரி என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நேரா போயிட்டு அஜயோட அம்மாவை மீட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி போறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்னதான் நடக்க போகுதுன்னு.